Hi hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வச்சுருக்க பூச்செடியிலேருந்து பூக்கள் எல்லாமே இன்றைக்கி ஈவினிங் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். காலையிலேயே கொஞ்சம் இருந்த குண்டு மல்லி சன்னமல்லி எல்லாமே அம்மா பறிச்சுட்டு போயிட்டாங்க. ரிமைனிங் இருந்த பறிக்காமல் சில பூக்கள் எல்லாமே விட்டு போயிருக்கும்ல, அதெல்லாம் தான் நாம் இப்போ பறிக்க போகிறோம். கூடவே ரோசஸுமே கொஞ்சம் பறிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கெல்லாமே நான் என்ன ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ தொடர்ச்சியாக செம ரெயின் இருக்குது, அதனால் நம்ம திட உரம் தான் கொடுக்கணும் எல்லா செடிக்குமே. நான் வெர்மி கம்போஸ்ட், மாட்டு எரு, ஆட்டு எரு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பிளான்ஸஸ்க்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அதுக்கான ஃபுல் வீடியோலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ நானும் வீட்டில் பப்ளி மாஸ்டர்ஸ் எல்லாமே வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அது சரியாக வளராமல் நம்ம மூணு மாதம் நல்லா க்ரோத் இருந்துச்சு, அடுத்த சம்மர்லேயே எல்லாமே காஞ்சிருச்சு, மூணு செடியுமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் டீட்டெயில்டாக வீடியோ இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டுமே இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த பட்டன் ரோசஸ் எல்லாமே நம்ம எங்கே வாங்கிட்டு வந்திருந்தோம், அது எவ்வளோ காஸ்ட்டு, எப்படி ரீபாட் பண்ணோங்கிற சே வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய gardening வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கார்டனராக இருக்கீங்க இல்லை garden வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நிறைய garden அப்டேட்ஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மேங்கோ கலெக்ஷன்ஸில் இருக்கட்டும், ஏன்னா மாடி தோட்டத்தில் யாருமே மேங்கோ கலெக்ஷன்ஸ் வைக்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் வைக்கலாமா வேணாமான்னு டவுட்ஸ்லேயே இருப்பீங்க. கட்டாயமாக வைக்கலாம். நானே பத்துக்கும் மேற்பட்ட மேங்கோ கலெக்ஷன்ஸ் டெரஸ் கார்டனில் வச்சு வளர்த்துட்ருக்கேன். எல்லாமே ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இன்னும் ஈல்டிங் தான் நம்ம எடுக்கலை ப்ராப்பராக. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா வச்சு கிட்டத்தட்ட இப்போ தான் எல்லாமே ஒரு ஒன் அண்ட் ஒன் இயர்லேருந்து டூ இயர்ஸ் கிட்ட ஆகுது. அதை பற்றின டீட்டெயில் வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா இந்த பட்டன் ரோஸ் எல்லாமே நல்லா நமக்கு ப்ளூ ஆக ப்ளூமிங் ஆகிற டைமில் பிங்கிஷாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நமக்கு ரெட்டு ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும். ஒயிட் ரோஸாக இருக்கட்டும், ரெட் ரோஸாக இருக்கட்டும், இதெல்லாம் ஆரஞ்சு ரெட்டு டபுள் கலர் ரோஸ்லேருந்து எல்லாமே டெரஸ் கார்டனில் நம்ம சூப்பராக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். என்னென்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் டீட்டெயில்டாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.